திரு நயினார் டிடிவி உடைய வார்த்தை போருக்கு காரணம் என்ன? பழைய பகையை நயினார் மனதில் வைத்து டிடிவி அவர்களை பழிவாங்கியிருக்கிறார் அல்லது விரட்டடித்திருக்கிறார். எது உண்மை? பார்க்கலாம் இந்த காணொலியில். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மாறன்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
Thiru TTV அவர்களுக்கும் நயினார் அவர்களுக்குமான பழைய பகைதான் காரணம் இன்றைக்கு நடந்துட்டு இருக்க இந்த வார்த்தை மோதலுக்கு அப்படின்று ஒரு பார்வை வைக்கப்படுகிறது இல்லையா? இதை தாண்டி முதற்கட்டமா என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, திரு டிடிவி அவர்கள் இந்த என்டிஏ கூட்டணியை விட்டு விலகுவதற்கு அவர் சொன்ன பிரதான காரணம் என்பது, அம்மா மக்கள் இந்த முன்னேற்ற கழகம் தொடங்கியதற்கு காரணமே நாங்க எடப்பாடி அவர்களை, எடப்பாடியுடைய தலைமையை நாங்க ஏற்க மாட்டோம், அதனாலதான் நாங்க இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்கிற இந்த கட்சியை தொடங்க வேண்டிய வாய்ப்பு வந்தது. ஆனால் இன்றைக்கு திரு எடப்பாடி அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்து அவருடைய தலைமையில செயல்படணும் அப்படின்றதுல எங்களுக்கு உடன்பாடு கிடையாது, அதனால நாங்க வெளியேறுறோம் அப்படின்ற குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. இந்த குற்றச்சாட்டு என்பது தேசிய தலைமை மீதான குற்றச்சாட்டா பார்க்கலாம். திரு amit shah அவர்கள் அமையக்கூடிய இந்த கூட்டணிக்கு தலைவராக திரு எடப்பாடி இருப்பார், பிறகு முதல்வருடைய வேட்பாளராகவும் திரு எடப்பாடி அவர்கள் என்று அறிவித்த பிறகு இவர் இதை வெளியேறினார் என்பதையெல்லாம் தாண்டி திரு annamalai அவர்களுக்கும் இதுல பெரிய அளவுல உடன்பாடு கிடையாது. அடிப்படையில திரு annamalai அவர்கள் வெளியேறினால்தான் இந்த கூட்டணி உறுதி அப்படின்றதுல திரு எடப்பாடி அவர்கள் தெளிவாக இருந்து உள்ள வந்தாங்க. ஆனா இப்ப திரு டிடிவி அவர்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்பது, annamalai இருந்தபோது அனைத்து கட்சியையும் அரவணைத்து சென்றார், திரு modi அவர்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிரதமராக வர வேண்டும் என்பதற்காக நாங்கள் எந்த நிபந்தனையும் இல்லாம இந்த கூட்டணிக்குள்ள வந்தோம். ஆனால் இன்றைக்கு திரு நயினார் அவர்கள் எல்லோரையும் ஒருங்கிணைக்கவில்லை. என்ன எல்லோரையும் ஒருங்கிணைக்கவில்லை அப்படின்னு பார்க்க போனா, திரு ops அவர்கள் ஏற்கனவே வெளியே போயிட்டார் இல்லையா? ops வைத்த குற்றச்சாட்டு என்ன? திரு நயினார் அவர்கள் ஆஹ் நான் தொடர்பு கொண்டு திரு பிரதமர் அவர்களை பார்க்க வேண்டும் என்று முயற்சி செய்த போது அதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தவில்லை. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரதமரை சந்திக்கிறார், ஆனால் என்னால பிரதமர் அவர்களை சந்திக்க முடியல, அது மிகப்பெரிய கோபத்தில் இருப்பதாக பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்லியிருந்தார். ஒரு பத்திரிகையாளருடைய கேள்விக்கு பதில் சொல்லும் பொழுது அவருக்கு அனுப்பின டெக்ஸ்ட் மெசேஜ், திரு நயினார் அவர்களுக்கு அனுப்பிய டெக்ஸ்ட் மெசேஜ் எடுத்து காமிச்சு, இதை பாருங்க, இந்த மெசேஜ் இருக்கு, நான் பார்க்க முயற்சி பண்ணேன், ஆனா என்னை பார்க்கவே விடல திரு நயினார் அவர்கள், என்னை அலட்சியப்படுத்துகிறார், நான் வெளியேற வேண்டும் என்று நினைக்கிறார் அப்படின்ற துணியில் பேசிவிட்டு அவர் வெளியே போயிட்டார். அப்ப என்டிஏ கூட்டணிக்கு முதல் தோல்வி. இரண்டாவதாக திரு டிடிவி அவர்கள் வெளியேறுகிறார். அவர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்பது நயினார் அவர்களுக்கு அரவணைத்து செல்லக்கூடிய ஆளுமை கிடையாது அப்படின்ற குற்றச்சாட்டு அவர் முன் வச்சிருக்காரு. குறிப்பா சில நாட்களுக்கு முன்னாடி நடந்த மூப்பனாருடைய விழாவில் தன்னை அழைக்கவில்லை, தான் பங்கெடுக்கவில்லை என்பதையும் ஒரு காரணமாக பார்த்தார். தன்னை அலட்சியப்படுத்துகிறார்கள், bjp தலைமை கூட தங்கள் மீது பெரிய அபிப்பிராயத்தில் கிடையாது என்று தினகரன் அவர்கள் குற்றச்சாட்டு வைத்தார். அப்ப அரசியல் களத்தில் குற்றச்சாட்டாக பார்க்கப்படுவது தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய எங்களை இவங்க பெரிய அளவுல மதிக்கல அப்படின்ற குற்றச்சாட்டும், ஒருபோதும் நாங்கள் எடப்பாடி அவர்களுடைய தலைமையை ஏற்க மாட்டோம் என்கிற இரண்டாவது பிரதான பார்வை அவர்கள் வைத்திருந்தார்கள். ஆனா அரசியல்ல இன்னொரு ஒரு கணக்கு இருக்கு, இது கணக்கு கிடையாது, ஒரு பழைய பகை இருக்கு இருவருக்கும். அந்த பழைய பகை என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல அதிமுகவில் இணைந்த நாயனார் அவர்கள் பிறகு அந்த அம்மையாருடைய ஆட்சி காலத்துல ஒரு மிகப்பெரிய பொறுப்புல முக்கிய நபராக அமைச்சர் பொறுப்பில் இருந்தார். சில நாட்கள் நீடித்தார். எல்லோருக்கும் தெரிந்தது ரெண்டாயிரத்தி பதினோரு இந்த காலகட்டங்கள்ல அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சசிகலா குடும்பத்தை சார்ந்தவர்களாக திரு டிடிவி தினகரன், இளவரசி, சுதாகரன் இந்த குடும்பத்தை, இந்த நபர்களை எல்லாம் அந்த அம்மையார் விலக்கி வைத்தார்கள். பிறகு சசிகலா அவர்களை மற்றும் அம்மையார் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அவங்க அந்த அதிகாரத்துக்கு மிக நெருக்கமாக இருந்தார்கள். அம்மையார் ஜெயலலிதாவுடைய ஆட்சி என்பது அம்மையார் ஜெயலலிதாவுடைய ஆட்சியாக மட்டுமல்ல, அதிகார வட்டமாக நிழலாக செயல்பட்டவர் சசிகலா அவர்கள். அப்ப சசிகலா அவர்கள் அம்மையாருடைய நிழலாக செயல்பட்ட போது அன்றைக்கு திரு நயினார் அவர்களுக்கான முக்கியத்துவம் கிடைக்காமல் இருப்பதற்கும் அமைச்சர் பதவி கிடைக்காமல் இருப்பதற்கும் காரணமாக ரெண்டாயிரத்தி பதினொன்னு டு அந்த பதினைந்து காலகட்டத்தில் பதினாறு காலகட்டத்தில் கிடைக்காமல் இருப்பதற்கு காரணமாக திரு சசிகலாவும் சசிகலாவுடைய குடும்பமும் இருந்ததாக காரணம் சொல்லப்படுகிறது. எனவே அந்த பகை, பழைய பகை மனசுல வச்சுட்டு இன்றைக்கு நயினார் அவர்கள் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தவறிய பிறகு bjp யில் இணைந்து இன்னைக்கு bjp தலைவராக ஆன பிறகு வாய்ப்பு கிடைத்த பிறகு இன்றைக்கு எப்படியாவது டிடிவி அவர்களை ஒதுக்க வேண்டும், இந்த குடும்பத்தால தான் நமக்கு கிடைக்க வேண்டிய அமைச்சர் பதவி கிடைக்கவில்லை, அதனால இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தினகரனை ஒதுக்க வேண்டும். ஏற்கனவே அம்மையார் சசிகலா அவர்களுடைய அரசியல் என்பது மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டில் எடுபடலை, மிச்சம் இருக்கிற தினகரனையும் ஒதுக்க வேண்டும் என்று காத்திருந்து சமயம் பார்த்து தன்னுடைய வேலையை நயினார் அவர்கள் எடுத்திருக்கிறார் என்று பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் தேசிய தலைமை என்பது திரு நயினார் அவர்களை மிக கவனமாக இருக்கும்படியும் கூட்டணி அமைக்கணும், வெளியே போயிருக்காங்க, டிசம்பர் வரைக்கும் நேரம் இருக்கு, இவர்களை பற்றி எந்த விமர்சனமும் செய்ய வேண்டாம் என்றும் அறிவுறுத்தி இருக்கிறது. மீண்டும் இவர்கள் இணைவார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். பழைய பகை இதற்கு காரணமாக தற்போது பார்க்கப்படுகிறது.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.